என் ஆயுள் முழுவதும் உன் அன்பு நீடிக்க வேண்டும், இல்லையேல் உன் அன்பு உள்ளவரை என் ஆயுள் நீடித்தாலே போதும். அன்புக்காக ஏங்கி தேடாதீர்கள், அன்புக்காக ஏங்குபவரை தேடுங்கள். அந்த அன்பு ஆயுள் வரை நிலைத்திருக்கும். ஒரு முறை பார்த்தவுடன் வருவது காதல் அல்ல, ஒரு நாள் ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என ஏங்க வைப்பதே காதல். ஆசை யார் மீது வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் ஏக்கம் நமக்காக வாழும் ஒருவர் மீதுதான் வரும். ஏனென்றால் அதுதான் உன்மீதான என் காதல். உன்னை மறப்பதற்கு நீ ஒன்றும் மணலில் வரையப்பட்ட ஓவியம் அல்ல, என் மனதில் செதுக்கப்பட்ட சிற்பம் நீ.
NCS Tamil BGM.
அளவுக்கு மீறிய அன்பு அதிக சந்தோஷம் தருகிறது, இல்லையெனில் அதிக வலிகளைத் தருகிறது. மனிதனாக பிறந்ததால்தான் உன்னை நான் காதலித்தேன். காற்றாக நான் இருந்தால் உந்தன் சுவாசமாக நான் இருந்திருப்பேன். நீ காதலை தந்தபோது வாழ்வின் அர்த்தம் புரிந்தது. நீ பிரிந்து சென்ற போது வலியின் அர்த்தம் புரிந்தது. காரணம் தெரியாத அன்பை விட காரணம் தெரிந்த கோபத்தில் உள்ள உண்மையால் தான் காதல் இன்னும் வாழ்கிறது. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே, ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை தொலைத்து விடாதே. பற்றிக் கொண்டாய் கரத்தை, பற்றிக் கொண்டது காதல் தீ பார்வைகளின் உரசலில்.
NCS Tamil BGM.
புதிதாய் எதுமில்லை, பேசிய அதே வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் புதிதாய் ரசிக்க தோணுதே. உன்னிதழ் உதிர்ப்பதாலா? சிலமுறை சண்டை, பலமுறை சமாதானம், மீண்டும் புதிதாய் காதலென்றே நிறைவடைகிறது நம் உரையாடல். அடுத்து எப்போதழைப்பாய் என்ற ஏக்கத்துடனேயே. நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நீ நேசித்தவராக இருக்க மாட்டார், உன்னை நேசித்தவராக தான் இருப்பார்.
NCS Tamil BGM.